அன்பு உறவுகளுக்கு என் திருத்தூதர் வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் விஸ்டம் ரேடியோஸ். நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. வணக்கம் அன்பு உறவுகளே. உறவுகளே, இப்போ நம்ம நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறோம். அழகான ஒரு சின்ன கதையோடு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வழக்கம் போல கதை தான், சரிங்களா? ஒரு குடும்ப தலைவர் இருக்கார், அப்பா. ஒரு அம்மா, அப்பா, ஒரு குழந்தை அந்த வீட்டில். அப்போ அவர் வேலைக்கு போறாரு, சம்பாதிக்கிறாரு, குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இவர் என்ன பண்றாரு, இவர் தினமும் அலுவலகத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் இவர் போயிட்டு வர நேரத்தில் ஒரு நாள் காலையில் எந்திரிச்சோடனே இவர் வாக்கிங் போறாரு. இந்த காலையில் எல்லாரும் வாக்கிங் போவாங்களா, அந்த பழக்கம் அவருக்கு. அவரும் எந்திரிச்சு வாக்கிங் போறாரு. போகும்போது வழியில ஒருத்தர் மேலே இடிச்சிடுறாரு. இடிச்ச உடனே இவர் அவர்கிட்ட அப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது கவனிக்காம ஒருத்தர் மேலே இடிச்சிடுறாரு. இடிச்ச உடனே இந்த மனுஷர் என்ன பண்றாரு, பரவாயில்லைங்க, சாரி, ஒன்றும் பரவாயில்ல, அவர் சாரி சொல்றாரு. உடனே இவர் பரவாயில்லைங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் வந்துடுறாரு. அப்புறம் திரும்ப என்ன ஆகுது, இவர் அங்கேருந்து வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து புறப்பட்டு இவர் வேலைக்கு போறார். வேலைக்கு போகும்போது வண்டியில் அப்படியே போயிட்டு இருக்கும்போது கிராஸ் ரோட்ல இருந்து குறுக்க இருந்து ஒருத்தர் வந்துடுறாரு. திடீர்னு ஒரு டூ வீலர்கார் வந்துடுறாரு. வந்து இவர் வண்டியில் இப்படி உரசுற மாதிரி லைட்டாக உரசி நிறுத்திட்டார். அப்புறம் சாரி சார், கவனிக்காம வந்துட்டேன் அப்படின்னு சொல்றார். அப்பவும் இந்த அப்பா என்ன பண்றாரு, இந்த மனிதர், சரி பரவாயில்லைங்க, அதனால ஒன்றும் இல்லை, பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அவரையும் அனுப்பிச்சு வச்சிடறாரு. அப்புறம் அலுவலகத்துக்கு போறாரு. அலுவலகத்துல போய் அங்கேயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ சின்ன சின்ன சங்கடங்கள், அங்க கூட வேலை செய்யற ஒருத்தர் எதிர்பாராம ஏதோ இவர் கொடுக்க வேண்டிய ஃபைலை மாத்தி வேற எங்கேயோ கொடுத்துட்டாரு. அதனால ஒரு சின்ன குழப்பம் இருந்தாலும் அவர் அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த இன்னொருத்தரை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இந்தாங்க சார், சாரி, நான் தான் தெரியாம வேற பக்கம் மாத்தி கொடுத்துட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு.
உடனே இந்த மனிதர், பரவாயில்ல தம்பி, அதனால என்ன, தெரியாம தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாள் பூரா ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுது. ரொம்ப தூரத்துல இருந்து வேலை முடிச்சுட்டு இவர் வரணுங்கிறதுனால இவருக்கு லேட் ஆயிடுது. லேட் ஆனவுடனே நைட் ரொம்ப நேரம் ஆயிடுது, எல்லாரும் வீட்டில் தூங்குற நேரம் ஆயிடுது. அப்போ இவர் என்ன பண்றாரு, வீட்டுக்கு வந்தாரு. வந்து கதவு பூட்டு சாவி, ஒரு சாவி இவர்கிட்டே இருக்கும். இவர் திறந்து உள்ளுக்குள்ள கிச்சனுக்குள்ள போய் தண்ணி குடிக்கலான்னு போறாரு. இவர் தான் லேட்டா வர்றதுனால வெளியவே சாப்பிட்டு வந்துட்டாரு. தண்ணி குடிக்கலாங்கிறக்காக கிச்சனுக்குள்ள போய் தண்ணி டம்ளர்ல எடுத்து குடிக்கிறார். தண்ணி குடிச்சிட்டு இப்படி திரும்புற நேரத்துக்கு அவரோட 5 வயசு பையன் அவருக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பான். அவன் மேல இவர் மோதிடுறாரு. மோதி கொஞ்சம் இப்படி தடுமாறுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனை ஒரு அடி வச்சு, ஏண்டா பின்னாடி இப்படிதான் வந்து நிப்பையா, பார்த்து வந்து நிக்க மாட்டியா, எதுக்கு இந்நேரத்துல வந்து இங்க பின்னாடி நின்றுட்டு இருக்கிற, போ போய் படு தூங்கு போ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுறாரு. இந்த பையன் அவங்க அப்பா மூஞ்ச பின்னாடி 2 கையும் இப்படி பின்னாடி வச்சுக்கிட்டே நிக்கிறான். அவங்க அப்பா வந்து சத்தம் போட்ட உடனே கண்ணுல கண்ணீரோட அப்படியே அவன் பின்னாடி போய் படுத்துக்கிறான். இவர் தன்னுடைய கடமைகள் எல்லா வேலைகள்ல துணி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போற நேரத்துக்கு, அட பையன் வந்தானே நான் அடிச்சிட்டேனே, என்ன பண்றான் தூங்கிட்டானா பார்க்கலான்னு அப்படியே அந்த பெட்ரூம் பக்கம் அப்படியே எட்டி பார்க்கறாரு. எட்டி பார்க்கும்போது பார்த்தா அந்த பையன் படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்திருக்கான். ஏன்பா என்ன ஆச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கண்ணு அவங்க அப்பாவை பயத்தோடையே அப்படியே பார்க்கறான். ஒன்றும் இல்லைப்பா, என்ன ஏன் நீ பின்னாடி வந்து நின்ன, அந்நேரத்துக்கு எதுக்கு நீ பின்னாடி வந்து நின்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே உடனே தலகாணி பக்கத்துல இருந்து ஒரு பூங்கொத்து, நம்ம இந்த இதெல்லாம் பொக்கே எல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொக்கே எடுத்து இந்தாங்கப்பா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அப்பதான் அந்த மனிதருக்கு புரியுது, அந்த காலையில அவருக்கு பிறந்த நாள். அப்போ இந்த பையன் அப்பா வர்றதுக்கு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால இவ எந்திரிச்ச உடனே தான் தான் முதல் வாழ்த்து சொல்லணும்னு அவங்க அப்பா வர வரைக்கும் அந்த பையன் காத்திருந்து அந்த பூங்கொத்தை கொடுக்கறதுக்காக காத்துட்டு நின்று இருக்கான். ஆனா இந்த மனிதர் பாருங்க, இந்த மனிதர் அதை கேட்ட உடனே இந்த பூங்கொத்தை வாங்கி இப்படி பார்த்த உடனே அந்த மகனை அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, மகனே தெரியாம அடிச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லி மகனுக்கு அந்த குழந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்டுட்டு, சரிப்பா கோச்சுக்காத, பிள்ளைக்கு நாளைக்கு வெளியே போகலாம் நம்ம அப்படின்லாம் தட்டி கொடுத்து தூங்க வச்சிட்டார்.
இப்போ கதை இதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த மனிதரை பத்தி நம்ம யோசிக்கணும். காலையில அவர் வாக்கிங் போகும்போதுல இருந்து சாயந்தரம் வீடு வர வரைக்கும் அவருக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் நடந்தது. வந்து மேல முட்டிட்டாங்க, வண்டி வந்து இடிச்சிடுச்சு, ஃபைலு மாறி போச்சு, ஆபீஸ்ல ஏகப்பட்ட டென்ஷன். ஆனா எல்லாத்துக்கிட்டையும் பொறுமையா சிரிச்சுட்டு பரவாயில்ல, சாரி, பரவாயில்லப்பா, ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொன்ன அந்த மனுஷன் தன்னோட 5 வயசு மகன் குடும்பத்துல இருக்க அந்த ஒரே குழந்தை, அந்த குழந்தைகிட்ட சிடு சிடுன்னு விழுந்து சத்தம் போட்டு அதை போட்டு அடிச்சு, அதுக்கு என்ன தெரியும், அதை போட்டு அடிச்சு போய் தூங்க வச்சுட்டாரு. அந்த குழந்தை மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அந்த மனிதர் அப்படிதான் நடந்துகிட்டார். அது வந்து இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்கும். 5 வயசு குழந்தை, அந்த 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைய போட்டு அடிச்சிடுறாரு லேசா வந்து. அதுவும் அப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக அந்த குழந்தை வந்து நிக்குது. அதை தெரிஞ்சுக்காம அந்த குழந்தைய அடிச்சு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. நிறைய நேரங்கள்ல நாம அப்படிதாங்க இருக்கோம். வெளியெல்லாம் நம்ம மத்தவங்க கிட்ட ரொம்ப, ஊருக்கெல்லாம் நம்ம ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கிட்டையும் நம்ம ரொம்ப சந்தோஷமா, என்ன தப்புனா கூட நம்ம மேல தப்பு இருக்கிற மாதிரி நாம சாரி கேட்டுட்டு வந்துருவோம், நாம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வந்துருவோம், எல்லா விஷயங்களையும் நாம வந்து ஏத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வந்துருவோம். ஆனா வீட்டுக்குள்ளன்னு வந்த பின்னாடி அவ்வளோ ஒரு கஷ்டம், சங்கடம், எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே அந்த குழந்தை மேல, வீட்டுல இருக்க மனைவி மேல, குடும்ப உறவுகள் கிட்ட கொண்டு வந்து கொட்டுறோம். பாவம் அவங்களுக்கு என்ன செய்வாங்க? காலையில இருந்து அப்பா வருவாருன்னு அந்த குழந்தை காத்துக்கிட்டு நின்று இருக்குது. அந்த குழந்தையோட மனசு எப்படி பாடுபட்டிருக்கும், எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நமக்கு வெளியே 1000 டென்ஷன் இருக்கலாம், ஆனா மத்தவங்க கிட்ட எல்லாம் நல்ல பேர் வாங்கணும், இவரை மாதிரி நல்ல மனுஷன் யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நம்ம ரொம்ப நல்லா இருந்துக்கிறோம். ஆனா வீட்டுக்குள்ள வந்தா நம்ம உறவுகள்கிட்ட நம்ம காட்ட வேண்டிய அந்த அன்பையும் பாசத்தையும் காட்டாம நம்ம கோபத்தையும் வெறுப்பையும் எல்லாம் வெளியே இருக்க எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க காட்டி அவங்கள நம்ம விட்டு தூரமா விலகி போக வச்சிடறோம். அந்த குழந்தை எவ்வளவு ஆசையா வந்திருக்கும், அதை புரிஞ்சுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் சமாதானப்படுத்திட்டாரு, அது வேற விஷயம். ஆனா ஓடி வந்த அந்த நிமிஷம் என்னப்பான்னு கேட்டு தெரியாம இடிச்சிட்டியா அப்படியே அந்த குழந்தைய தடவி கொடுத்து தூக்கி முத்தம் கொடுத்திருந்த அந்த குழந்தை அப்பவே விஷ் சொல்லி, பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு அந்த குழந்தை சந்தோஷமா போயிருந்தா இல்லையா? அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அந்த குழந்தை மனச வருத்தப்பட்டு அழுதுருக்குல்ல, அந்த வலி, அது பட்ட அந்த வலி மாற வைக்க உடனே நம்ம அந்த வலியை நம்ம தானே கொடுத்தோம், பெத்தவங்களான நம்ம தானே கொடுக்குறோம். வெளியே நம்ம எப்படி எப்படியோ இருக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்க உறவுகள் கிட்ட அன்பையும் பாசத்தையும் காட்டுங்க. நம்ம மனைவி கிட்ட வெளியிருந்து வர்ற கணவர் மனைவி கிட்ட வெளியே இருக்க எரிச்சல் எல்லாம் காட்டாம கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கூட உட்கார்ந்து பேசுங்க. குழந்தைகளை மடியில தூக்கி வச்சு பேசுங்க, கொஞ்சுங்க. அவங்க எதிர்பார்க்கறது ஒரு 5 நிமிஷம் அன்பையும் பாசத்தையும் தான். தலையை தடவி கொடுத்து என்னப்பா சாப்பிட்டியான்னு கேளுங்க, முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல எல்லாம் வெளியே கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை நம்ம குடும்பத்துக்குள்ள கொடுக்கறது இல்லை. அதுவும் இப்போ இந்த காலகட்டங்கள்ல நிறைய விஷயங்கள் நம்ம வெளியே நம்மளுடைய தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக எதையோ அனுசரிச்சு போய்க்கிறோம். ஆனா குடும்பத்துக்குள்ள வந்தா எதையுமே அனுசரிச்சு போறதில்ல. இதனால இந்த குழந்தைக்கு என்ன ஆகும்னா நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிருங்க. அதுகிட்ட நம்ம கிட்ட அதுக்கு எதிர்பார்க்கிற க்ளோஸ்னஸ் நம்ம கிட்ட இல்லை, நம்ம கொடுக்கல. அதனால அந்த குழந்தை என்ன பண்ணும்னா கொஞ்சம் கொஞ்சமா விலகி வெளியே போக ஆரம்பிக்கும். வெளியே ஆட்களை தேடும், அது மேல யார் பாசமா இருக்காங்க அன்பா இருக்காங்கன்னு அதை தேட ஆரம்பிக்கும். அப்படி தேடி நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை சேர்த்துக்கும். அதுல நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நிறைய குழந்தைகள் வழி மாறி போறதுக்கும் தடம் மாறி போறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் காரணமா இருக்குங்க. நம்ம இதையெல்லாம் யோசிக்கணும், கண்டிப்பா யோசிக்கணும். ஏன்னா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, நம்ம குடும்பங்களுக்குள்ள நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்க கிட்ட அன்பா இருக்கோமா, இல்ல எரிச்சல் பட்டுட்டு இருக்கோமா? அவங்க கிட்ட சாதாரணமா காட்ட வேண்டிய உண்மையான அன்பையும் பாசத்தையுமாவது நம்ம காட்டுறோமா? பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லைங்க. வீட்டுல இருக்க பெரியவங்க, நம்ம அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, அவங்க கிட்ட நம்ம அன்பா இருக்கோமா? நம்ம குடும்பங்களுக்குள்ள நம்ம அன்பா அனுசரிச்சு போகாம வெளியே போய் நம்ம என்னதான் வேஷம் போட்டு என்ன பிரயோஜனம்? நம்ம உறவுகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போ இந்த காலகட்டத்துல நிறைய டைவர்ஸ் வருது. என்ன காரணம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இருந்ததா? கல்யாணம் பண்ணும்போது பிடிச்சுதானே கல்யாணம் பண்றாங்க. அப்புறம் எப்படி அவ்வளோ டைவர்ஸ் வருது? புரிதல் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது இல்லை. வெளியே இருக்கிற எரிச்சலை பூரா கொண்டு வந்து வீட்டுல காட்டின மனைவிக்கு எப்படி கணவர்கிட்ட பேசணும்னு ஆசை இருக்கும்? இல்ல கணவர் வர நேரத்துக்கு நாள் பூரா நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப வந்து இவருக்கு வந்து இவருக்கும் வேலை செய்யணுன்ற சலிப்போடு மனைவி போய் வேலை செஞ்சா அந்த கணவருக்கு எப்படி மனைவி மேல பாசம் இருக்கும்?
ஒருத்தரோட கஷ்டங்களை, சந்தோஷங்களை, எல்லா விஷயங்களையும் மனசை புரிஞ்சுக்கணும். புரிதல் இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரிதான் இந்த குழந்தைங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும். இப்ப மூளைக்கு மூளை பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெருவு முதியோர் இல்லங்கள். முதல்ல எல்லாம் அப்படி இருந்ததா? 90 வயசு தாத்தா பாட்டி நம்ம வீட்டுல இருப்பாங்க, இன்னும் இருக்காங்க. ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன் கூட வயதானவர்கள் இருக்காங்களா? அறிவுரை சொல்றதுக்கோ அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்கறதுக்கோ பெரியவங்களை நம்ம வீட்டுல வச்சுக்கிறது இல்ல. நிறைய குடும்பங்கள்ல அவங்கள பராமரிக்க முடியல. ஒரு விஷயம் தெரியுமா, 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே அந்த வயசானவங்களும் குழந்தைகளா மாறிடுறாங்க. அவங்களையும் குழந்தைகளை பாக்குற மாதிரி தான் பார்க்கணும். ஆனா நம்ம அதை ஒரு தொல்லையா நினைச்சிட்டு அவங்கள பராமரிக்க முடியலன்னு நினைச்சு கொண்டு போய் முதியோர் இல்லங்கள்ல விட்டுறாங்க. மூளைக்கு மூளை, தெருவுக்கு தெரு முதியோர் இல்லங்கள். நாங்க அடிக்கடி முதியோர் இல்லங்களுக்கு போறது உண்டு. அவங்க பக்கத்துல உட்கார்ந்து அவங்க கதைகளை கேட்கறது உண்டு. இப்படியெல்லாம் வாழ்ந்தவங்களா இருப்பாங்க தெரியுமா? கடைசியில வந்து கண்ணீரோட உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த முதியோர் இல்லத்துல கொடுக்குற சாப்பாடுக்காகவும். பணத்தை கட்டிட்டு வந்தா பெரிய விஷயம் இல்லைங்க. அன்பை கொடுக்கணும், கூட வச்சு பேசணும். ஒரு உறவுகள் கூட கொஞ்சம் மனசு விட்டு ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது பேசணும். பக்கத்துல போய் உட்கார்ந்து உங்க தாத்தா பாட்டிக்கிட்டயோ உங்க அம்மா அப்பா கிட்ட பக்கத்துல போய் உட்கார்ந்தோ, இல்ல அப்படியே அந்த வழியை கிராஸ் பண்ணும்போது கூட, இந்த ரூம் விட்டு அடுத்த ரூம் போகும்போது கூட, ஏமா சாப்பிட்டியா கேளுங்களேன், என்னப்பா பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டீங்களா கேளுங்களேன், என்ன குறைஞ்சிட போறோம்? அப்படி பண்ணும்போது அந்த உறவுகள், ஐயோ என் புள்ள கேட்குறான், என் மக கேட்குறா, என் மக வர்றதுக்குள்ள சாப்பிட்டுக்கணும், இல்லைன்னா வந்தா சத்தம் போடுவா, இந்த நினைப்பு அவங்களுக்கு வரும் இல்லையா? அவங்கள அவங்களே கவனிச்சுக்க கூட செய்வாங்க. நம்மளோட ஒரு சின்ன கேரிங் அவங்க எதிர்பார்க்கறது அதுதாங்க. நீங்க கொண்டு வந்து கொடுக்குற சொத்தோ பெரிய பெரிய மாட மாளிகையோ பொருட்களோ இல்லை, சின்ன சின்ன அன்பான வார்த்தைகள், சின்ன சின்ன உபசரிப்பு, கவனிப்பு, அவங்க மேல காட்டுற அக்கறை. ஆரம்பத்துல அக்கறை இல்லைன்னா கூட பரவாயில்ல, அக்கறை இருக்கிற மாதிரி பேச ஆரம்பிங்க. நாள் ஆக ஆக அந்த அக்கறை தொடர்ந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தானா அந்த அக்கறையும் அன்பும் வந்துடும். அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது நம்மளை தூக்கி எறிஞ்சு போடலை, போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு நாம இந்த நிலைமைக்கு இருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அவங்களால முடியாதப்போ நம்ம அவங்கள ஒதுக்குறது நியாயமா? நம்ம குழந்தைங்க கிட்ட அன்பு காமிக்காம இருக்கிறது நியாயமா?
ஆடம்பரமா குழந்தை கேட்கிற எல்லா பொம்மைகளையும் வாங்கி கொடுத்துட்றோம், எல்லாமே பண்ணிடுறோம். எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கிட்ட போய்ப்பா போய் விளையாடுப்பா அப்படின்னா அந்த குழந்தை சந்தோஷமா இருக்குமா? நீங்க வாங்கி கொடுக்குற பொருளை பக்கத்துல வச்சுட்டு இது இப்படிப்பா இப்படிப்பா அப்படின்னு சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த குழந்தை கூட விளையாடுங்க. குழந்தைகளுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க மனைவி கூட மனசு விட்டு பேச கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. யாரும் எந்த உறவும் உங்களை விட்டு ஒதுங்காது, போகாது. இது அனுபவ உண்மைங்க. என்னடா எதை கேட்டாலும் அனுபவ உண்மைன்னு சொல்றாங்க, இவ்வளவு அனுபவங்களா? ஆமாங்க, வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நமக்கு அனுபவம் கிடைக்குது. நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நமக்கு அனுபவங்கள் கிடைக்குது. சின்ன வயசுல எல்லாம் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா நெருப்பு மேல நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா ஒரு அடி எடுத்து வச்சு முடிச்ச உடனே அப்பாடா அது முடிஞ்சிருச்சு, அடுத்து அடுத்து வரும்போது ஓகே இனி அடுத்து பார்க்கலாம். ஒவ்வொன்றும் அனுபவம். அந்த அனுபவங்களை நம்ம குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க. தனியா சுமக்காதீங்க. அந்த தனியா சுமக்கிற தலைவலியும் உங்களுக்கு வேண்டாம், இந்த பாரம் உங்களுக்கு வேண்டாம். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். இந்த குழந்தை அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து சமாதானப்படுத்தி அப்படியே உட்கார வைக்கும்போது, தட்டி கொடுத்து தூங்க வைக்கும்போது அமைதியா தூங்குச்சு ஒரு 5 நிமிஷத்துல. அதையவே முன்னாடி பண்ணியிருந்த அந்த குழந்தையோட கண்ணுல கண்ணீர் வந்திருக்காதுல்ல. இதெல்லாம் தாங்க நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். கொஞ்சம் யோசிக்கலாமா? சரிங்க, இப்போ ஒரு அழகான பாடல் கேட்போம். அதுக்கப்புறம் திரும்ப நிகழ்ச்சிக்குள்ள வரலாம். என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சோகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சொன்னதாருகே கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதருகே கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. சுத்தமுண்ட சுத்தமாக என்று சொல்லி நலமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி நீ விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
நாள்களை சிலுவையிலே சுமந்த தீர்த்தீரையா, என் நோய்களை சிலுவையிலே சுமந்த தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அன்பு உறவுகளே, இப்ப அந்த கதை பார்த்தோம் இல்லையா? அந்த கதையில அப்பா வந்து பையனை அடிச்சிட்டாரு, அப்புறம் சமாதானப்படுத்தி தூங்க வச்சாரு. இது மாதிரி நம்ம தந்தை, நம்ம அப்பா கடவுள் நமக்கு பண்ணுனா எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம்? நமக்கு அந்த மாதிரி கடவுள் என்னைக்காவது பண்ணியிருக்காரா? அப்படி பண்ணியிருந்தா நீங்க ஏதாவது எப்பவாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி நமக்கு மட்டும் நடந்திருந்தா அது எவ்வளவு கொடுமையான விஷயமா இருக்கும் இல்லையா? நமக்கு மட்டும் எல்லாமே நல்லது நடக்கணும், ஆனா மத்தவங்களுக்கு, நம்ம குடும்ப உறவுகளுக்கு நம்ம அதை காமிக்க மாட்டோம்னா அதுல என்ன அர்த்தம் இருக்க போகுது? நம்ம வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்குவோம், குடும்ப உறவுகளோட அன்பா பாசமா இருப்போம், வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமா இருக்குங்க. முயற்சி பண்ணலாமா? சரிங்க, நாளைக்கு பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரிஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் டிவைன் விஸ்டம் ரேடியோஸ் நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. வணக்கம் அன்பு உறவுகளே. ஹலோ.